ஆ வாமா, இன்றைக்கி வெஜிடபிள் பிரியாணி பண்ணலாம் இருக்கேன்.
என்ன பண்ண போகிறீங்க இன்றைக்கி? வெஜிடபிள் பிரியாணி.
நல்லா எல்லாம் நறுக்கி வச்சுருக்கேன்.
ரொம்ப ஈஸியான குயிக்கான வெஜிடபிள் பிரியாணி இல்லையா?
ஆமாம், ஒன் பாட் ரைஸ்.
One pot rice. என்னென்ன அதுக்கு?
அதுக்கு கேரட்டு, பீன்ஸு, பட்டாணி
கேரட், பீன்ஸ், பட்டாணி, எத்தனை பச்சை மிளகாய்?
ஒரு 3 போடுறேன். காரம் கொஞ்சம் சுருக்கம் இருக்கணும் இல்லையா?
ம்.
கொஞ்சம் மிளகாத்தூள் போடணும்.
பெரிய வெங்காயம்,
பெரிய வெங்காயம் மீடியம் சைஸ் 2 நறுக்கி வச்சுருக்கேன்.
அப்புறம்
அப்புறம் கொத்தமல்லி, புதினா ஒரு கைப்பிடி அளவு, கைப்பிடி அளவு வாஷ் பண்ணி வச்சுருக்கேன்.
ஆ ம்
அப்புறம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் பிரிஞ்சி இலை.
2 கிராம்பு, இதெல்லாம்.
மற்றது எதுவும் போட மாட்டேன். அந்த முல்லை மொக்கு என்னென்னமோ சொல்லுவாங்க, ஸ்டாரு, அதெல்லாம் போடுறதில்ல.
சரி, அதெல்லாம் போடாமையே பண்ணலாம்.
ஆமாம், இது மட்டும் பண்ணிக்கலாம்.
அப்புறம் இஞ்சி பூண்டும் நசுக்கி வச்சுருக்கீங்க, தட்டி வச்சுருக்கீங்க.
தட்டி வச்சுருக்கேன்.
இப்போ அடுப்பில்
அடுப்பில் 2 ஸ்பூன் எண்ணெய், 2 ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன்.
ஓகே, இது காயட்டும்.
ஆமாம்
இது காஞ்சோம்னா ஃபஸ்ட்டு இந்த இதெல்லாம் போட்டுடணுமா?
ஆமாம்மா.
பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அப்புறம் அந்த இலையா, அந்த இலைக்கு பேர் பிரிஞ்சி இலை.
ஏலக்காய், பிரிஞ்சி. ஆமாம்
இதையும் போட்டு நல்லா வறுத்துடணும்,
ஆமாம்மா. அதை போட்டு வதக்கணும்னு இல்லை இல்லை இல்லை, அது போட்டோன்னே நம்ம போட்டுக்கலாம்.
வதங்கணும். போட்டோம். வா, இது ரொம்ப ஈஸியான.
ஆமாம், இதுதானே நான் இப்போ பாரு உனக்கு பண்ணி தருவேன் ஸ்கூலுக்கு
ஆமாம், கிடுகிடுன்னு சீக்கிரமாக பண்ணி டிஃபன் பாக்ஸ் லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி.
போட்டுக்கிறது இல்லை.
இது ஒரு ஈஸியான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி, டேஸ்டியான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி.
ஆமாம், ரெசிபி. ஆமாம்
சிறியவர் முதல் பெரியவர் வரை விரும்பி உண்ணும் ரெசிபி.
ஆமாம்மா.
இது நல்லா இதாகணுமாமா இல்லை?
கொஞ்சம் வதங்கட்டுமா.
ஓகே. இப்போ அடுத்தது
இந்த புதினாவும் இது வாஷ் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுருவோம்.
ம் ஆ கொஞ்சம் சத்தமாக பேசுங்க, நம்ம மைக்கும் மாட்டிக்கிறது இல்லை.
ஆ ஓ சரி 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 சரி.
நீங்கள் வாய்க்குள்ளேயே பேசுனீங்கன்னா.
ஆ கேட்காதில்ல, சரி சரி சரி. புதினாவும் கொத்தமல்லியும் போடுறேன். வாஷ் பண்ணி வச்சுருக்கேன்னா அதை போடுறேன். நல்லா புழிஞ்சிட்டு போட்டுருவேன். எல்லாம் அடுத்தடுத்து போட்ட வேண்டியதுதான்.
புதினா. ஓகே.
ஒவ்வொரு வதக்கு வதக்கிட்டு சரியா?
ஆ சரி, இதையும் ஒரு வதக்க வதக்கிட்டு நீ அடுத்து காய்கறி போட்டுற வேண்டியதுதான்.
ஆமாம், கொஞ்சம் இது வதங்கட்டும் தக்காளியோட, அப்புறம் போட்டுறேன்.
ஓகேம்மா. ஓகே, இது வதங்கிருச்சாம்மா இப்போ?
ஆ வதங்கிருச்சு. ஒரு ஸ்பூனு மிளகாத்தூள் போட்டிருக்கேம்மா.
ஆ ஓகேம்மா. ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள் போட்டு இது கிளறணுமா?
ஆமாம். ஆ இல்லை, அப்படியே காய்கறியெல்லாம் போட்டுப்போம்.
ஓகே.
இதோ பட்டாணி,
பட்டாணி, கேரட், பீன்ஸும் போடுறீங்க உள்ள.
பீன்ஸும் கேரட்டும். ஆமாம்மா
ஓகே, கேரட் பீன்ஸும் எல்லாம் உள்ளே போட்டாச்சு.
ஆமாம்மா.
இப்போ அவ்வளோதானா?
ஆ இல்லை போடுவேன்.
நல்லா கிளறணுமா?
ஆமாம்மா, கிளறணும்.
இல்லை. ஆ ஓ, இதில் தயிர் விடுவீங்க.
கொஞ்சமாக தயிர் விடுவேன்.
எதுக்கு தயிர் விடுறதுமா?
தயிர் சாதம் கொஞ்சம் ஸ்மூத்தாக இருக்கும்.
ஓ, அதனால தான் தயிர் விடுறது.
தயிர் விடலைனாலும் வெண்ணெய் போட்டுக்கலாம்.
ஓகே.
நம்ம நெய் விட்டுருக்கோம்.
ம், அதனால தயிர் விட்டுக்கலாம் நாம்.
ஆமாம்,
ஓகே,
ஒரு கரண்டி விடுறேன்.
ஒரு கரண்டி. ஓகே, இது வந்து எதுக்குன்னா ஸ்மூத்தாக இருக்கிறதுக்காக.
ஆமாம்மா.
இதையும் நல்லா கிளறணும்.
ஆமாம்.
அம்மா, இப்போ என்ன அரிசி போடுறீங்களா?
ஆ ஆமாம்மா.
ஓகே.
ஒரு கப் அரிசி.
ஆ. 1 கப், 1 கப் அரிசி.
ஒரு கப் சீரக சம்பா. ம்.
நல்லா போட்டு இது பண்ணுறோம்.
ஒரு
எப்போவுமே சீரக சம்பா தான் பெஸ்ட் இல்லையா?
ஆமாம், பிரியாணின்னா சீரக சம்பா தான்.
இதுக்கு கொஞ்சம் சத்தமாக பேசுங்க. இதுவும் ஓடுதுன்னா அங்கன்னா நான் சொன்ன அப்புறம் நீங்கள்
பிரியாணி ஆமாம்மா ஆமாம்மா, நான் மறந்துடுறேம்மா. அதை ஆஃப் பண்ணிவிடு.
பார்க்குறவங்களுக்கே போர் அடிச்சிடும்.
ம் ம்
ஆ, இப்போம்மா எல்லாம்.
காய் நல்லா வதங்கினதுக்கப்புறமா அரிசியை போட்டு ஒரு கிளறு கிளறிட்டு தண்ணி ஊற்றலாம்.
ஆ. ஆ.
ஒரு கப் அரிசிக்கு 2 கப் தண்ணி.
ஆ. 1 கப் அரிசிக்கு 2 கப் தண்ணி.
ஆமாம்
ம் ம். இது நல்லா கிளறி எல்லா பக்கமும் இது பண்ணிவிட்டு அப்புறம் போடணுமா?
ஆமாம், ஊற்றலாம்.
ஓகே. எல்லா இதுக்கு இப்போ பிரியாணினாலும் எது சாதம்னாலும் 1 கப்புக்கு 1 கப் அரிசிக்கு இப்போ 2 கப்பு தான்.
2 கப்பு 2 கப்பு தண்ணி.
ம்.
சில டைமில் கிரேவி நிறைய கொத்த கொத்த இருந்தால் 1 1.5 பூ ஊற்றுவாங்க.
ம்.
அப்புறம் அரிசி புது அரிசி பழைய அரிசி எல்லாம் இருக்குது.
ஓகே ஓகே.
சரியா?
Okay okay. அதை பொறுத்து அது மாறுபடும்.
ஆமாம், 1 1.5 இல்லைன்னா 1.75.
ம்.
நான் 2 தான் ஊற்றுறேன் எப்பயும்.
ம். ஓகே.
இதோ இது கேசரி பவுட்ரு கலந்து வச்சுருக்கேன், அதை விட்டுக்கலாம் கலருக்கு.
ஆ. ஆ. கலருக்கு.
ஆமாம்மா.
எப்பவும் விட்டதில்லை, அவ்வளோ விட மாட்டோம் இப்போ.
ஆ, நம்ம எப்போ மஞ்சத்தூள் தான் போடுவோம்.
ஆமாம். சரி, இது ஒரு புதுசாக இருக்கட்டுமே அப்படிங்கிறக்காக ட்ரை பண்ணுறோம்.
ஆமாம்மா.
அவ்வளோதான் இல்லையம்மா?
ஆமாம், கொதிக்கட்டும். உப்பெல்லாம் பார்த்துட்டு மூடி போடலாம்.
மூடிடுவோம்.
ஒரு லெமன் கொஞ்சமாக புழிஞ்சிட்டு மூடிடலாம்.
ஆ. மூடணும். இப்போ என்ன?
ஒரு அரை மூடி லெமன் புளியறேன் குட்டியாக.
ஓகேம்மா. ஆ. உப்பு இப்போ பார்த்துடணும் இல்லையாம்மா?
உப்பெல்லாம் பார்த்துக்கலாம். ஆமாம், இப்போ பார்த்துக்கலாம்.
ம். நம்மளுக்கு கரெக்டாக இருக்கா செக் பண்ணுறவங்க இப்போ செக் பண்ணிட்டு உப்பு எல்லாம் போடுறத.
ஆமாம், செக் பண்ணிக்கலாம். நீங்கள் காய் வதக்கும்போது சொல்ல மறந்துட்டு, நீங்கள் காய் வதக்கும்போது இது கூட போட்டுக்கலாம்.
இது
பிரியாணி மசாலாவை கூட போடுறவங்க போட்டுக்கலாம்.
நாம் ஆட் பண்ணலை.
நாம் அதெல்லாம் பண்ணலை.
ம்.
சில பேர் பிரியாணி மசாலா பிரியாணிக்கு போடுவாங்க.
வேணுங்கிற அதுதான் ஆட் பண்ணுறவங்க அந்த காய் வதக்கும் போது அது இது பண்ணிக்கலாம்.
ஆமாம்,
ஓகே.
கொஞ்சமாக நெய் விட்டுப்போம்.
ஓகே, ஃபைனல் இதான்.
ஆமாம்மா, இனி மூடி போட்டுற வேண்டியதுதான்.
2 விசில்.
ஆ
அதுக்கு முன்னாடி ஒரு கிளறு கிளறிடணுமா?
ஆமாம்
வாசமே சூப்பராக இருக்குது.
ஆமாம்மா.
இது ஒரு பெஸ்ட்டு ஈஸியான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி.
ஆமாம்,
ஸோ எல்லோரும் இதை மறக்காமல் பண்ணி பாருங்கள். அங்கே வேறு குக்கர் சத்தம் போடுது.
அதை ரைஸ் வச்சுருக்கேன்.
ஏன்னா பிரியாணி ஃபுல்லாக சாப்பிட முடியாது, அதனால் கொஞ்சம் ஒயிட் ரைஸ் வச்சுருக்கோம்.
ஆமாம்.
இப்போ இது போட்டு க்ளோஸ் பண்ணிடுவீங்க.
ஆ, மூடி போட்டுரு. ஆமாம்மா.
ஓகேம்மா, இதை போட்டு க்ளோஸ் பண்ணிடுங்க. அப்புறம் ஓப்பன் பண்ணுவோம்.
ஆ ஆ ஆமாம், 2 விசில் தாம்மா.
எவ்வளோ? 2 விசில் வழக்கம் போல். ஸோ விசில் வந்து நேராக எடுத்தே எல்லாமே இது பண்ணிட்டீங்க இல்லையாம்மா?
ஆமாம்மா.
ஸோ வெறும் இன்றைக்கி என்ன இது ஓப்பன் பண்ணிடுங்களே பார்க்கலாம் பிரியாணியை.
ம்.
மெதுவா மெதுவா. வாவ், சூப்பராக வந்திருக்கு பிரியாணி.
ஆமாம்மா.
இது ஒரு ஈஸியான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி.
ஆ
அப்படித்தான் நம்ம. இது ஒரு ஈஸியான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி.
ஆமாம்மா, அடி பிடிக்காமல் நல்லா வந்திருக்கு பாரு.
ஸோ இது எல்லாரும் ஆமாம், அடி பிடிக்காமல் நல்லா இதாக வந்திருக்கு.
ஆமாம், மாதிரி செஞ்சு பாருங்கோ.
நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். ஸோ இன்றைக்கி வெறும் வெஜிடபிள் பிரியாணி, வெஜிடபிள் பிரியாணிக்கு தொட்டுக்க பச்சடி,
இது பச்சடி, வெங்காய பச்சடி பண்ணியிருக்கேன். அப்புறம் ஒயிட் ரைஸ் வச்சுருக்கேன்,
அது போக லஞ்சுக்கு ஒயிட் ரைஸு,
ரசம்,
ரசம்,
தயிர், அப்பளம்.
தயிர், அப்பளம். இதுதான் இன்றைக்கி நம்ம வீட்டோட லஞ்சு.
நம்ம வீட்டு லஞ்ச்.
இந்த வெஜிடபிள் பிரியாணி மறக்காமல் செஞ்சு பார்த்துட்டு லஞ்ச் பாக்ஸுக்கு கொடுத்து விடுங்க.
நீங்களும் செஞ்சு பாருங்க. பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க, கொடுத்து விடுங்க குழந்தைங்க.
கண்டிப்பாக
இந்த மாதிரி காய்கறி நிறைய போட்டு பண்ணுங்க, கண்டிப்பாக குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க.
அங்கே
நம்ம சேனலை சப்போர்ட் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கொஞ்சம் சத்தமாக பேசுனீங்கன்னா இன்னுமே இதாக இருக்கும்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஓகே, உமா வாய்க்குள்ளேயே முடங்கினீங்கன்னா ஒன்றுமே தெரியாது. ஏற்கனவே வியூஸ் போகிறது இல்லை. இனி இதில் இது வேறு என்ன, அவ்வளோதான்.
சரி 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 சரி, ஓகே ஓகே ஓகே, பை.
சரியா? ஓகே, இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.